வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம் நீளாயுள் நெறிசெல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழால் உரிய வேண்டுவோம் ஒற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் ஒற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் ஒற்றியோம் நம சிவாயம் கல்வி தொழில் வணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்தநாள் காணும் ஆங்கிலத்துறை பிரித்திகா பி சி ஏ தீபா கணிப்பொறித்துறை ஜிஷ்னாவின் தோழி பவித்ரா பி சி ஏ பவித்ரா வணிகவியல் திலகமேனியின் தம்பி மோகன்குமார் ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாய வையம் நெடுக மமழை மண்ணுகே மெய் விரும்பிக அன்பர் விழங்குக சைவனன் நெறி தழைத்து திணி தூங்குக தெய்வவன் திருநீர் சிறக்கவே சிற்றம்பலம்